எல்லா புகழும் இறைவனுக்கே. சூப்பர் ஸ்டார் பாடல். ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு, ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு, என் தெய்வம் தந்த, என் தெய்வம் தந்த என் தங்கை ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு. செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது, சிந்தாமணி ஜோதியைப் போல் ஒன்றான பந்தம் இது. செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது, சிந்தாமணி ஜோதியைப் போல் ஒன்றான பந்தம் இது. தங்கை என்ன, தங்கை என்ன தாயானவள் ஓடி பாட நான் பாடும் பொருளானால். ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு, ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு. கண்ணீரினால் நீராட்டினால் என் பாசம் தீராதம்மா, 300 நாள் தாளாட்டினால் என் பாசம் போகாதம்மா. கண்ணீரினால் நீராட்டினால் என் பாசம் தீராதம்மா, 300 நாள் தாளாட்டினால் என் பாசம் போகாதம்மா. என் ஆலயம் பொன் கோபுரம் ஏழேழு ஜென்மங்கள் ஆனாலும் மாறாதம்மா. ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு, ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு. ராஜாவை நான் ராஜாத்திக்கு துணையாக பார்ப்பேனம்மா, தேவர்களின் பல்லாக்கிலே ஊர்கோலம் வைப்பேனம்மா. ராஜாவை நான் ராஜாத்திக்கு துணையாக பார்ப்பேனம்மா, தேவர்களின் பல்லாக்கிலே ஊர்கோலம் வைப்பேனம்மா. மணமங்களும் திருக்குங்குமம் வாழ்கவென்று பல்லாண்டு நான் பாடுவேன். ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு, ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு, என் தெய்வம் தந்த, என் தெய்வம் தந்த என் தங்கை ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.